اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவியருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒவ்வொன்றும் அமானிதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒவ்வொரு கணவன்மார்களும் கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். செய்தால் அமானிதத்தை நிறைவேற்றிய நன்மை அவர்களுக்கு கிடைக்கும். மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒரு கணவர் செய்ய தவறினால், அவருக்கு சக்தி இருந்தும் அதை நிறைவேற்றவில்லை என்றால், அல்லது அந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கு அவர் முயற்சி செய்யவில்லை என்றால், அமானிதத்திற்கு மோசடி செய்த குற்றம் அவருக்கு வந்து சேரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஒரு நபித்தோழர் கேட்கிறார், ஹக்கீம் இப்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுது என்ற நூலிலே 2144வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஹக்கீம் இப்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், மா ஹக்கு ஜௌஜத்தி அகதீனா அலைஹி, எங்களில் ஒருவர் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன?
எதை செய்வதற்கு அவர் கடமைப்பட்டிருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நான் கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் துத்இமஹா இதா தஇம்த, நீ சாப்பிடுகின்ற பொழுது நீ சாப்பிடுகின்ற உணவை உன் மனைவிக்கும் நீ வழங்க வேண்டும், உண்ணச் செய்ய வேண்டும். அவள் வாயில் ஒரு கவளம் உணவை ஊட்டுவது கூட தர்மம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அப்ப முதல் கடமை என்ன? மனிதன் உயிர் வாழ்வதற்கு உணவு அவசியம். திருமணத்திற்கு முன்னால் ஒரு பெண்ணுக்கு அவளுடைய தந்தை உணவை கொடுக்கின்றார். திருமணத்திற்கு பின்னால் தந்தை கொடுப்பது கடமை அல்ல, கணவன் தான் கொடுக்க வேண்டும். அது அவனுக்கு அமானிதம். கணவன் நல்ல உணவை சாப்பிட்டால் அதே நல்ல உணவை தன் மனைவிக்கும் கொடுப்பது அமானிதம். இவர் உயர்தரமான ருசியான உணவை சாப்பிட்டு கொண்டு தன் மனைவிக்கு பழைய சாதம், பழைய உணவை, கெட்டுப்போன உணவை கொடுப்பாரேயானால் அவர் சிறந்த கணவன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். கணவனும் மனைவியும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட வேண்டும். குடும்பத்தார் எல்லோரும் ஒற்றுமையாக அமர்ந்து சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிடுகின்ற பொழுது ஒருவர் பிரச்சனையை மற்றவரிடம் சொல்லி அதற்குண்டான தீர்வை காண முடியும். இன்றைக்கு பெரும்பாலான வீடுகளில் கணவன் ஒரு திசையை நோக்கி அமர்ந்திருப்பார், மனைவி ஒரு திசையை நோக்கி அமர்ந்திருப்பாள், பிள்ளைகள் ஆளுக்கு ஒரு திசை. ஒரு காலகட்டத்திலே எல்லோரும் ஒரே திசையை நோக்கி அமர்ந்திருந்தார்கள். ஏன்னா அங்க தொலைக்காட்சி பெட்டி இருக்கும், அதான் அவங்களுக்கு கிபிலா. சாப்பிடுற நேரத்தில் அதை பார்த்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. இன்னைக்கு எல்லாத்துக்கும் கிபிலா எதுவாயிட்டு தெரியுமா? செல்லை கையில வச்சுக்கிட்டு கணவர் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஆளுக்கு ஒரு திசை. பிரச்சனைகளை எவ்வாறு பேசி தீர்க்க முடியும்? அப்ப எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து கொண்டு சாப்பிட்டால் அதில் பரக்கத்தும் இருக்கிறது என்பதாக மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. அப்ப கணவன் சாப்பிடுகின்ற உணவை சாப்பிடும் பொழுது தன் மனைவிக்கும் அதை கொடுக்க வேண்டும். இது அவனுக்கு உள்ள அமானிதம், கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, ஒத்தக்கு சுவகா இதற்கு தசைத்த, நீ ஆடை அணிகின்ற பொழுது அவளையும் ஆடை அணியச் செய்ய வேண்டும். ஆடை விஷயத்தில் மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் கண்ணும் கருத்துமாக செயல்படுகிறது. ஆண்களுக்கென்று தனி ஆடை, பெண்களுக்கென்று தனி ஆடை. ஆண்கள் ஆடையை பெண்கள் அணிவதோ, பெண்கள் ஆடையை ஆண்கள் அணிவதோ அது மார்க்கத்தில் ஹராமான, தடை செய்யப்பட்ட ஒரு காரியம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இறைவனுடைய சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியம். ஆண்களை போன்று பெண்களோ பெண்களை போன்று ஆண்களோ ஒப்பனை செய்வார்களேயானால் அவர்கள் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையாக சொன்னார்கள். அப்ப கணவன் ஆடை அணியும் பொழுது மனைவியையும் ஆடை அணியச் செய்வது அவனுக்கு அமானிதம், கடமை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்களே, இதுக்கு என்ன பொருள்? இவர் உயர்தரமான ஆடை அணிந்தால் அதுபோன்று பெண்களுக்கு தோதுவான, மனைவிக்கு தோதுவான ஆடையில் உயர்தரமான ஆடையை வாங்கி அவளுக்கு கொடுக்க வேண்டும். இவர் கடையில போய் நல்லா விலை உயர்ந்த ஆடையை வாங்கி இவர் போட்டுக்கிட்டு ரேஷன் கடைகளை கொடுக்கிற சேலையை நீ உடுத்திக்க பிறநாள்ல அப்படின்னு சொல்லலாமா? அது சிறந்த கணவனுக்கு அடையாளம் அல்ல. இவன் எப்படி தனக்கு தன்னை அழகுபடுத்துவதற்கு ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். ஆடையை வைத்துதான் ஒரு மனிதன் மதிக்கப்படுகின்றான். கணவனும் மனைவியும் ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது இவர் உயர்தரமான ஆடை அணிந்து கொண்டு மற்ற ரகமான ஆடையை மனைவிக்கு கொடுத்தால் பார்க்கின்றவர்கள் கணவன் மனைவி என்று பார்க்க மாட்டார்கள், வேறு கண்ணோட்டத்தோடு தான் அந்த பெண்ணை பார்ப்பார்கள். கணவனும் மனைவியும் ஒரே மாதிரியான விலை உயர்ந்த அவரவருக்கு தகுதியான ஆடைகளை அணிந்து கொண்டு சென்றால் ரெண்டு பேருக்கும் மரியாதை என்பது கிடைக்கும். கணவன் மனைவியினுடைய மானத்தை, மரியாதையை, கண்ணியத்தை காப்பது ஒரு கணவனின் கடமை, அது அமானிதம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவை நீ கொடுக்க வேண்டும். மனிதனுக்கு கண்ணியத்தை தேடித்தரக்கூடிய அந்த ஆடை, நீ நல்ல ஆடை அணிவதை போன்று அவளுக்கும் நல்ல ஆடையை அணியச் செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அடுத்து சொன்னார்கள், வலா துகப்பிஹ், உன் மனைவியை நீ அருவருப்பான வார்த்தைகளால் பேசுவது கூடாது. அருவருப்பான வார்த்தைகள், அதை பயன்படுத்துவது கூடாது. திருமணத்திற்கு முன்னால் ஈருடல் ஈருயிராக இருந்தவர்கள் இப்ப ஈருடல் ஓர் உயிராக அவர்கள் மாறிவிட்டார்கள். அல்லாஹ் சூரத்து நிசாவிலே ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுவான், உங்களில் சிலர் சிலரோடு இரண்டர கலந்து விட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அப்ப நான் என் மனைவியை திட்டுனா அப்படின்னா அது என்னை நானே திட்டியதற்கு சமம். என் மனைவிக்கு நான் கண்ணியத்தை கொடுத்தால் அது எனக்கு நானே கொடுத்த கண்ணியத்திற்கு சமம். எனவே அருவருப்பான வார்த்தைகளால் கணவன் மனைவியை திட்டுவது கூடாது. ஆனால் இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் திட்டி வருகிறார்கள். வீடுகளுக்கு உள்ளால் மாத்திரமல்ல, வெளியிடங்களிலும் பொதுமக்கள் கூடுகின்ற இடங்களிலும் பேருந்துகளிலே செல்கின்ற பொழுதும் பொது வாகனங்களிலே செல்கின்ற பொழுதும் கணவன் மனைவியை திட்டுவது தகாத வார்த்தைகளால், மனைவி கணவனை திட்டுவது தகாத வார்த்தைகளால் நடக்கிறதா இல்லையா? ஒருவர் மற்றவருக்கு பேண வேண்டிய அமானிதத்தை அவர்கள் சீர்குலைக்கிறார்கள். அந்த குற்றத்திற்கு அவர்கள் ஆளாகி தண்டிக்கப்படுவார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகள் சொல்லி காட்டுகிறது. வலா தஹ்ஜுர் இல்லா ஃபில் பைத்தி. குடும்பம் என்று சொன்னால் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாத குடும்பத்தை பார்க்க முடியுமா? எவ்வளவுதான் கோடீஸ்வரராக இருக்கட்டும், அல்லது தெருவிலே வசிக்கக்கூடியவராக இருக்கட்டும், நடுத்தரமான குடும்பமாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்கு மத்தியிலே நீயா நானா, நீ உயர்ந்தவனா நான் உயர்ந்தவளா, பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகள் வரும் பொழுது அவைகளை குடும்பத்திற்குள்ளால் மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர, நாலு இடங்கள்ல நாலு பேர் கூடுகின்ற இடங்கள்ல ஒருவர் மற்றவரை முறைப்பதோ பேசுவதோ திட்டுவதோ கூடாது. வெளியிடங்கள்ல கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கணவன்மார்கள் அதை கடைபிடிப்பது அவர்களுக்கு கடமை, அமானிதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். வலா தஹ்ஜுர், நீ அவளோடு சண்டையிடுவதாக இருந்தால், அவளோடு பேச்சுவார்த்தை நடத்தாதவனாக நீ இருந்தால், இல்லா ஃபில் பைத்தி, வீட்டில் மட்டும் வச்சுக்க, வெளியே நீ காட்டாத. வெளியே வந்து ஒற்றுமையாக இருப்பதை போட்டு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் சண்டை சச்சரவுகளை வீடுகளுக்குள்ளால் மட்டும்தான் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க பார்த்தா பேருந்துகளில் போகும்போது கணவன் மனைவி சண்டை, கைகலப்பு, கடைசியில் கொலையில போய் விடியக்கூடிய கொலையில போய் முடியக்கூடிய காட்சிகளை எல்லாம் விமானங்கள்லேயே சண்டை போட்டுட்டு நடக்கிறாங்க.
வானில் பறக்கின்ற விமானங்களில் கூட நீயா நானாங்கிற பிரச்சனையில கைகலப்புகள் ஏற்படுகிறது. தரையில் செல்லக்கூடிய வாகனமாக இருந்தாலும் கூட ரெண்டு பேரையும் இறக்கி விட்டுறலாம். இதை என்ன செய்ய முடியும்? விமானத்தில் போகும்போது மேலேருந்து தள்ளியா விட முடியும்? எனவே கணவன் மனைவி பிரச்சனைகள் எழுகின்ற பொழுது வீடுகளுக்குள்ளால் அந்த பிரச்சனைகளை முடக்கி வைக்க வேண்டுமே தவிர வெளியிடங்களுக்கு அதை வெளிச்சம் போட்டு காட்டுவது சிறந்த கணவனுக்கு அடையாளம் அல்ல. இதை பேணுவது அவனுக்கு கடமை. இது கடமை மாத்திரமல்ல, இது அமானிதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு ஹதீஸின் மூலமாக சிறந்த கணவனுக்கு அமானிதத்தை பேணி நடக்கக்கூடிய கணவன் யார் என்பதை மிக தெளிவாக உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார்கள். குன்றின் மேல் ஏற்றப்பட்ட ஒரு விளக்கை போன்று, உள்ளங்கை நெல்லிக்கனிகை போன்று, தெளிந்த நீரோடையை போன்று இந்த செய்திகள் மிக தெளிவாக எல்லா சமுதாயத்தவர்களும் பின்பற்றுகின்ற அளவிற்கு மிக தெளிவாக இது அமைந்திருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல செய்திகள் இருக்கிறது, வரக்கூடிய தொடர்களிலே பார்த்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா சமுதாயத்து ஆண்களையும் எல்லா மதத்தில் உள்ள ஆண்களையும் சிறந்த கணவனாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.